சிம்ம ராசின்னு பேசும்போதே அதோட அதிபதி வந்து சூரிய பகவான். ஸோ இந்த சிம்ம ராசிக்கு இந்த கார்த்திகை மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? ஸோ சிம்ம ராசின்னு சொல்லும் போதே அங்கே கேது பகவான் இருக்கிறனால ஒரு குழப்பம், தேவையில்லாத பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கடந்த மாதம் வரைக்கும் பெரிய பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதம் அப்படின்னு எடுக்கும்போது ராசிநாதன் தன் ராசிக்கு கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. ஆனால் கூட செவ்வாயோட இணைஞ்சு உட்கார்ந்துருக்கிறது வந்து சில தொந்தரவுகள் அதிகரித்து கொடுக்கக்கூடிய மாதமாக அது இருக்க போகுது. ஸோ இருக்கக்கூடிய இடத்துல எப்படி சைலண்ட்டாக நம்ம வேலையை முடிச்சுக்கலாம், ஒரு சில இடங்களில் தைரியமாக பேசுகிறதன் மூலயமா சில விஷயங்கள் சாதகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 50% வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாலும் 50% தேவையில்லாத வீண் தொல்லைகள், இரிட்டேஷன் ஆகக்கூடிய விஷயங்கள், பசங்க சொல் பேச்சு கேட்கல, வீட்டில் பிரச்சனைகள், இல்லை ஆஃபீஸில் இல்லை பஸ்ஸில் போகும்போது பிரச்சனை, ஏதாவது ஒரு இரிட்டேஷன் வந்து இந்த மாதம் கொஞ்சம் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து ஒரு யோகாவோ ஒரு ஏதாவது ஒரு தியானமோ பண்ணுறது வந்து சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், மெடிடேஷன்.